வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் சார்பெழுத்துக்களின் வகைகளில் இரண்டாவது வகையான முற்றாய்தம் பார்க்க போகிறோம். முற்றாய்தம் மொத்தம் 8. முற்றாய்தம் என்றால் என்ன? தன் மாத்திரையிலிருந்து குறையாமல் முழுமையாக ஒலிக்கும் ஆயுதம் முற்றாய்தம் ஆகும். நன்னூல் நூற்பா 90 என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். குறியதன் முன்னர் ஆயுத புள்ளி உயிரோடு புணர்ந்த வல்லாரன் மிசைத்தே அப்படின்னு சொல்லுது. இதன் பொருள் என்ன? குறில் எழுத்தின் முன்னாக வரும் புள்ளி வடிவாகிய ஆயுத எழுத்து உயிரெழுத்தோடு புணர்ந்த வல்லின எழுத்துக்கள் ஆறில் ஒன்றன் மேலாக வரும் அப்படின்னு சொல்லுது. என்ன பொருள் அப்படின்னா, ஆயுத எழுத்து மொழிக்கு முதலில் வராது, மொழிக்கு இறுதியிலும் வராது, நடுவில் மட்டும்தான் வரும். அப்போ முன்னாடி ஒரு உயிர்க்குறிலையும் பின்னாடி ஒரு வல்லின எழுத்தையும் பெற்று வரும் அப்படிங்கிறத தான் இந்த நன்னூல் நூற்பா நமக்கு சொல்லுது. எடுத்துக்காட்டு பாருங்க. எஃகு இந்த சொல்ல ஆயுத எழுத்து நடுவில் இருக்கு. ஏ என்பது குறில் எழுத்து, இது உயிர்க்குறிலா இருக்குது, உயிர் மெய்க்குறிலாகவும் இருக்கலாம். கு என்பது வல்லின எழுத்து, குசுடு துபுருன்னு சொல்லக்கூடிய வல்லின உகரமா இருக்குது. இப்படித்தான் ஆயுத எழுத்து அமையும். அடுத்ததா ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் பாருங்க. ஆயுதம், முப்புள்ளி, 3 புள்ளிகள் இருக்கிறதுனால முப்புள்ளின்னு சொல்லுவோம், முப்பாற்புள்ளின்னு சொல்றாங்க, அக்கேனம் அப்படின்னு சொல்றாங்க. ஏனம் என்பது சாரியை சொல், தனி நிலைன்னு சொல்றாங்க. ஏன்னா இது மெய்யெழுத்தோடும் சேராமல் உயிரெழுத்தோடும் சேராமல் தனித்து நிற்கக்கூடிய எழுத்தா இருக்கிறதுனால இதற்கு தனி நிலைன்னு சொல்றாங்க. இந்த எழுத்தினுடைய வடிவம் மட்டும்தான் புள்ளியாக இருக்கிறதுனால இதை புள்ளி எழுத்துன்னு சொல்றாங்க. அடுப்புக்கூடு போல இருக்கிறதுனால இதை அடுப்பு எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பல பெயர்கள் ஆயுத எழுத்துக்கு இருக்குது. அடுத்தது ஆயுத எழுத்தின் அமைப்பு எப்படி இருக்கும் பாருங்க. எஃகு முன்னையே பார்த்தோம். ஏ முதல் எழுத்து தனி குறிலாக இருக்கும், நடுவில் தான் ஆயுத எழுத்து வரும், இறுதி எழுத்து கடைசி எழுத்து உயிரேறிய வல்லினமாக இருக்கும். முற்றாயுதத்திற்கு அரை மாத்திரை. நல்லா நினைவு வச்சுக்கோங்க, முற்றாயுதத்திற்கு அரை மாத்திரை. அரை மாத்திரையிலிருந்து முழுமையாக ஒலிக்கும், குறையாது. ஆயுத குறுக்கம் தன் அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரை குறைந்து ஒலிக்கும். இரண்டுக்கும் அதுதான் வேறுபாடு. குறில் எழுத்தை அடுத்தும் உயிர் ஏறிய வல்லின எழுத்தின் முன்னும் ஆயுத எழுத்து வரும்.
குறில் எழுத்துக்கு அடுத்து இருக்கும். உயிரேறிய வல்லின எழுத்துக்கு முன்னாடி இருக்கும். வல்லின எழுத்துக்கள் 6 இல்லையா? கு, சு, டு, து, பு, ரு, இப்படி 6 எழுத்துக்களும் இறுதியாக அமைஞ்சிருக்கும். நடுவில் ஆயுத எழுத்து இருக்கும். அதற்கு முன்னாடி இருக்கிற எழுத்து ஒன்று உயிர்க்குறிலாக இருக்கும் அல்லது உயிர் மெய்க்குறிலாக இருக்கும். எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? எஃகு, இதன் பொருள் இரும்பு கலவை. கக்ஸு, இதன் பொருள் கால் பலம் கொண்ட நிறுத்தல் அளவு. கக்டு, இதன் பொருள் கல். பக்து, இதன் பொருள் 10. கக்பு, இதன் பொருள் கிளை. கக்ரு, இது கருமை நிறத்தை குறிக்கக்கூடிய ஒரு குறிப்பு சொல். இப்படி கு, சு, டு, து, பு, ரு என்று வல்லின உகரம் ஏறிய சொற்கள் இறுதியாக நிற்கும். அடுத்தது ஏ, க, க, ப, க, க, இந்த முதல் எழுத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா குறில் எழுத்துக்களாக இருக்கும். வல்லின வகையால் இயல்பாக வரும் ஆயுத எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 6. ஆயுதம் மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வராது. இதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததான் புணர்ச்சி விகாரத்தால் வரும் ஆயுதம் 1. வல்லின வகையால் 6ன்னு பார்த்தோம். புணர்ச்சி விகாரத்தால் 1. எடுத்துக்காட்டு பாருங்க. ஔ கூட்டல் கடிய ஆ அக் கடிய அக்கடியன்னு புணரும். ஔ கூட்டல் கடிய, இந்த இவ் என்ற எழுத்து ஔ, இவ், உவ் இவைகளெல்லாம் சுட்டு பெயர்கள். சுட்டு பெயர்களுக்கு முன்பு வல்லினம் வரும்போது இந்த இவ் ஆயுதமாக திரியுமா. நன்னூல் நூற்பா 235 இந்த விதியை சொல்லுது. அப்படி புணரக்கூடிய இந்த புணர்ச்சி விகாரத்தால் ஒரு ஆயுதம் கிடைக்குது. அடுத்தது செய்யுள் விகாரத்தால் வரும் ஆயுதம் 1. எடுத்துக்காட்டு பாருங்க. ஆ கூட்டல் கான் அக்கான். ஆ கூட்டல் கான், இந்த ஆயுத எழுத்தே இல்லை. அப்போ தோன்றல் விகாரத்தின் அடிப்படையில் இந்த இடத்துல அக்கென்ற ஆயுத எழுத்து பிறக்குது. இது விகாரம், செய்யுள் விகாரம். கான் என்பது எழுத்துச்சாரியை. இது நன்னூல் நூற்பா 126 இந்த விதியை நமக்கு சொல்லுது. இந்த படி பார்த்தா முற்றாயுதம் எண்ணிக்கை 8ன்னு சொன்னேன். வல்லின வகையால் 6, புணர்ச்சி விகாரத்தால் 1, செய்யுள் விகாரத்தால் 1. ஆக மொத்தம் முற்றாயுதத்தின் எண்ணிக்கை 8. இந்த வகுப்பில் முற்றாயுதம் என்றால் என்ன, அவை எப்படி வருங்கிறத பார்த்தோம். அடுத்த வகுப்பில் உயிரளபடை என்றால் என்ன, அதன் எண்ணிக்கை எவ்வளோங்கிறத எடுத்துக்காட்டுகளோட பார்க்கலாம். வகுப்பில் கலந்து கொண்டதற்கு நன்றி.